ஆனா நாங்க எங்க வெளியே போனா மட்டும் நைன் ஓ கிளாக்கே கேட்டை சாத்திடுவாங்க.
அதாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஒருத்தன் வாடகை வீட்டில் வந்து குடியிருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்க வந்து அவங்கள வந்துட்டு வந்துட்டு பெருசாக வந்து நினைக்கிறதில்ல. நம்ம வீடு மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணுறது. அதாவது அவங்க வாடகைக்கு இருக்காங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு அந்த வீட்டில் அவங்க வந்து பழகிக்கிறத, அவங்க யூஸ் பண்ணிக்கிறத வந்து விட்டுறணுமா இல்லையா? அது வந்து கேட்டு சாவியாக இருந்தாலும் சரி, டோரு வேறு அவங்க தங்குற ரூம் சாவியாக இருந்தாலும் சரி, டபுள் சாவி வந்து போட்டு நீங்கள் ஒன்று வச்சுக்கணும், அவங்க ஒன்று வச்சுக்கணுமா இல்லையா? அது இல்லாமல் இந்த மாதிரி கேட்டு சாவி வந்து ஒன்று தான் இருக்குது, நீங்கள் வந்து டயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லணும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு வாடகைக்கு இருக்காங்க, அவங்களுக்கான உங்களுக்கான வருமானத்தை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அவங்க அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள விட இருக்கணுமா இல்லையா? நீங்கள் ரூல் போட்டால் அப்புறம் எதுக்கு அவங்க வந்து இருக்கணும் அப்படின்னு தெரியலை. ஆனால் இவங்க வந்துட்டு இவ்வளோதுக்கு அவங்க பண்ணுறாங்கன்னா உடனே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகிறத தவிர வேறு வழி இல்லை அவங்களுக்கு. ஆனால் இன்னமும் அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு தெரியல. சில பேரில் வந்து இப்படி தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வாடகைக்கு விட்டாலும் வந்துட்டு வாடகைக்கு விட்டாலும் வந்து அவங்க ரூல் போடுற அளவுக்கு தான் நம்ம இருக்கணும். டயத்துக்கு வந்துடணும், டயத்துக்கு வீட்டை சாத்திடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்க சொல்கிறத நம்ம ஏன் கேட்கணும்? அந்த மாதிரி வந்து வீடு வாடகைக்கு விட்றவங்க வீட்டில் நம்ம வந்து எதுக்கு இருக்கணும் அப்படின்னு தெரியலை. ஆனால் வந்து இன்றைக்கி அப்படி தான் இருக்காங்க நிறையா பேர். ஆனால் இது வந்து சரியான இது இல்லை. ஏன்னா அவங்களே கஷ்டப்பட்டு வீடு கிடைக்காம ஏதோ வீடு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு இங்கே வந்து தங்கியிருந்தா நீங்கள் வந்து ரூல்ஸை போட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும், வீட்டில் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அவன் வந்து வீட்டு கேட்டை சாத்திட்டு போயிட்டாங்கன்னா அவங்க எவ்வளோ நேரம் இப்போ உங்கள் வீட்டில் எதுக்கு அவங்க வாடகைக்கு இருக்கணும்? அப்போ வெளியிலே கிடக்கட்டுமா, அவங்க வெளியிலே நிற்கட்டுமா நைட்டு பூரா அப்படின்றது கேள்விக்குறியான விஷயந்தான்.